திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi நேயர்களுக்கு அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். தித்திக்கும் தேவாரம் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில் காவிரி பூம்பட்டினம் என்று பண்டைய நாளில் அழைக்கப்பட்டதும் பல்லவனீச்சரம் என்று தேவார பதிகங்களில் குறிப்பிடப்பட்டதும் ஆகிய தலத்தின் மீது திருஞான சம்பந்த பெருமானார் அருளி செய்த adayar தம் புறங்கள் மூன்றும் என்று தொடங்கும் பதிகத்தை சிந்தித்த நமக்கு அதே தலத்தின் மீது திருஞான சம்பந்த பெருமானார் அருளி செய்த பரசு வீணையர் என்று தொடங்கும் பதிகத்தினை சிந்திக்கும் வாய்ப்பு இன்று இறையருளால் கிட்டியுள்ளது. இந்த திருப்பதிகம் மூன்றாம் திருமுறையில் 112வது பதிகமாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த பதிகத்தின் பாடல்கள் பழம் பஞ்சுரம் பண்ணில் இசைத்து பாடும் வண்ணம் இயற்றப்பட்டுள்ளன. பல்லவனீச்சரம் என்பது திருக்கோயிலின் பெயர். காவிரி பூம்பட்டினம் என்பது தலத்தின் பெயர். காவிரி பூம்பட்டினம் என்பதை பட்டினம் பட்டினம் என்று இந்த தேவார பாடல்களில் திருஞான சம்பந்தர் குறிப்பிடுகின்றார். ஒரு பல்லவ மன்னன் எழுப்பிய கோயிலாக இந்த கோயில் கருதப்படுவதால் பல்லவனீச்சரம் என்ற பெயர் வந்தது என்று கூறுவார்கள். எந்த பல்லவ மன்னன் என்பதற்கு தேவையான ஆதாரங்கள் கிடைக்கப்பெறவில்லை. எனினும் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகியோர் வாழ்ந்து வந்த காலங்களில் பல்லவ மன்னர்களின் ஆட்சி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்தமையாலும் பிற்கால சோழர்கள் அதற்கு பின்னரே தோன்றி பல திருக்கோயில்களை எழுப்பிய காரணத்தினால் இந்த திருக்கோயில் பல்லவ மன்னன் ஒருவனால் எழுப்பப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பதிகத்தின் முதல் பாடல். பரசு பாணியர் பாடல் வீணையர் பட்டினத்துறை பல்லவ நீச்சரத்து அரசு பேணி நின்ற இவர் தன்மை அறிவார். பெருமானை பரசு பாணியர் என்று அழைக்கின்றார். பரசு என்றால் மழுப்படை, பாணி என்றால் கை என்று பொருள். பாணியர் என்ற சொல் இங்கே கையில் ஏந்தியவர் என்ற பொருள்பட வந்துள்ளது. பழனி முருகனை நாம் அனைவரும் அவர் தண்டாயுதம் ஏந்தி காட்சியளிப்பதால் தண்டபாணி என்றும் தண்டாயுத பாணி என்றும் அழைக்கின்றோம். ராமபிரானை தனது வில்லாகிய கோதண்டத்தை அவர் ஏந்தியிருக்கின்ற காரணத்தினால் கோதண்டபாணி என்று அழைக்கின்றோம். இந்த பெயர்கள் மிகவும் பிரபலமானவை. அதே போன்றுதான் பரசு ஏந்திய சிவபெருமானை பரசுபாணி என்று இங்கே திருஞானசம்பந்தர் அழைக்கின்றார். பரசு மழுப்படை. மழுப்படை எப்பொழுது ஏவப்பட்டது? தாருகவனத்து முனிவர்கள் சிவபெருமானின் செயலால் கோபமடைந்து, அதாவது தங்களது மனைவியரின் கற்பு நெறி குறைவதற்கு காரணமாக இருந்தவர் சிவபெருமான் என்பதால் கோபம் கொண்டு அவரை அழிப்பதற்காக அபிசார ஹோமம் என்ற வேள்வியை நடத்தி அதிலிருந்து உயிர்கொல்லியாகிய மழுப்படையை எழுப்பி அந்த மழுப்படையை பெருமானின் மீது ஏவுகின்றனர். அனைவரிலும் மிகுந்த சக்திமானாக திகழும் பெருமான் அந்த மழுப்படையினை மிகவும் லாவகமாக தனது கையினில் பிடித்து கொண்டு அதனை செயலிழக்கச் செய்து விடுகின்றார். இதுதான் அவர் பரசுபாணியாக தோன்றும் சரித்திரம். அந்த செயலைத்தான் இங்கே தாருக வனத்து முனிவர்களின் செயலை பெருமான் முறியடித்த வீரச் செயலை இங்கே திருஞானசம்பந்தர் பரசுபாணியர் என்று குறிப்பிடுகின்றார். பரசு ஏந்தியவராக காணப்படும் பெருமான் மிகுந்த நளினமான இசைக்கருவியாகிய வீணையையும் ஏந்தியவராக காட்சியளிக்கின்றார். அந்த தன்மையைத்தான் பாடல் வீணையர் என்ற தொடர் மூலம் இங்கே குறிப்பிடப்படுகின்றது. வேயுறு தோழி பங்கன் என்று தொடங்கும் கோளறு திருப்பதிகத்தின் முதல் பாடலில் மிக நல்ல வீணை தடவி என்று திருஞானசம்பந்தர் குறிப்பிடுவது நமது நினைவுக்கு வருகின்றது.
முற்றூழி காலத்தில் அனைத்து உடல்களிலிருந்தும் அந்நாள் வரை தங்கியிருந்த உயிர்கள் பிரிக்கப்பட்டு எண்ணற்ற பிறவிகள் எடுத்து துன்பமடைந்து வருந்தி இளைத்த உயிர்கள் இளைப்பாறுவதற்கு ஒரு அவகாசம் கொடுப்பவர் பெருமான். அவ்வாறு உயிர்கள் இளைப்பாறுவதற்கு வழிவகுத்த பெருமான் உயிர்கள் இளைப்பாறுவதற்கு வழிவகுத்த மகிழ்ச்சியில் அவர் வீணையினை இசைத்து பாடுகின்றார். அது மட்டுமல்லாமல் அவ்வாறு இளைப்பாறிய உயிர்கள் தங்களுடன் பிணைந்துள்ள விதைகளை கழித்து கொள்வதற்கு ஏதுவாக வசதியாக அந்த உயிர்களை தகுந்த உடல்களுடன் பிணைத்து மீண்டும் உலகத்தை தோற்றுவிக்கவும் அவர் திருவுள்ளம் கொள்கின்றார். அவரது அந்த சிந்தனை செயலாக சக்தியால் மாற்றப்படுகின்றது. அப்பொழுது என்ன ஏற்படுகின்றது? அவர் தனது கையில் கொண்டிருக்கும் வீணை மற்றும் உடுக்கை எனப்படும் இசைக்கருவி ஆகியவற்றிலிருந்து நாதம் எழுகின்றது. அந்த நாதம்தான் ஆகாயம் தோன்றுவதற்கு அடிப்படையாக அமைந்துள்ளது. அந்த ஆகாயம் மற்ற நான்கு பூதங்கள், அதாவது நெருப்பு, காற்று, தண்ணீர் மற்றும் நிலம் ஆகியவை தோன்றுவதற்கு காரணமாகவும், இந்த பஞ்சபூதங்களின் கலவையாகவும் பஞ்சபூதங்களின் குணங்களின் கலவையாகவும் பல்வேறு உலகப் பொருட்களும் பல்வேறு உடல்களும் தோற்றுவிக்கப்படுகின்றன. இதிலிருந்து நாம் நாதம்தான் உலகத்தின் தோற்றத்திற்கு அடிப்படை காரணம் என்பதை புரிந்து கொள்ளலாம். அந்த நாதத்தை வெளிப்படுத்தும் வீணையினை தனது கையில் ஏந்தியவராக பெருமான் காணப்படுகின்றார் என்ற குறிப்பின் மூலம் அனைத்து உலகங்களும் அனைத்து உலகப் பொருட்களும் உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் தோன்றுவதற்கு முன்னமே தோன்றியவர் சிவபெருமான். வேறு எவராலும் தோற்றுவிக்கப்படாமல் தானே தோன்றியவர் சிவபெருமான் என்ற கருத்தும் இங்கே உணர்த்தப்படுகின்றது. பரசு பாணியர் பாடல் வீணையர் பட்டினத்து உரை பல்லவனீச்சரத்து. பட்டினம் என்பது இங்கே காவிரி பூம்பட்டினத்தை குறிப்பிடுகின்றது. காவிரி பூம்பட்டினம் எனப்படும் இந்த தலத்தில் உள்ள பல்லவனீச்சரம் என்ற கோயிலில் உரைகின்ற பெருமான் பரசு பாணியராகவும் பாடல் வீணையராகவும் விளங்குகின்றார். அரசு பேணி நின்றார். இந்த காவிரி பூம்பட்டினம் எனப்படும் இந்த தலத்தில் செங்கோல் ஓச்சி அதை ஆட்சி புரிபவர் சிவபெருமான் என்பதை இங்கே திருஞான சம்பந்தர் அரசு பேணி நின்றார் என்ற தொடர் மூலம் உணர்த்துகின்றார். பேணுதல் என்றால் காப்பாற்றுதல் என்று பொருள். காவிரி பூம்பட்டினத்தை தனது இருப்பிடமாக கொண்டு அகில உலகினையும் ஆட்சி செய்யும் பெருமான் அனைத்து உயிர்களையும் பேணி பாதுகாக்கின்றார் என்ற செய்தி இங்கே நமக்கு சொல்லப்படுகின்றது. அரசு பேணி நின்றார் இவர் தன்மை அறிவார் யார். இந்த பதிகத்தின் பாடல்கள் அனைத்தும் இவர் தன்மை அறிவார் யார் என்ற தொடருடன் முடிகின்றன. இன்ன தன்மையன் என்று அறிவொண்ணா என்று சுந்தரர் திருவாரூர் தலத்தின் மீது அருளிய பதிகத்தின் பாடலில் பொன்னும் மெய்ப்பொருளும் என்று தொடங்கும் பதிகத்தின் முதல் பாடலில் குறிப்பிடுவது நமது நினைவுக்கு வருகின்றது. இந்த தன்மையர் இன்ன உருவத்தினர் என்று பெருமானை எவரும் அளக்க முடியாது. நான்முகனும் திருமால இருவரும் சேர்ந்தே பெருமானின் தன்மையை அளக்க முடியாமல், அதாவது அவனது திருப்பாதத்தையும் திருமுடியையும் காண முடியாமல் திகைத்து நின்ற செய்தியை நாம் அறிவோம். நான்முகன் மற்றும் திருமால் அவர்கள் இருவரும் அளவற்ற ஆற்றல் உடையவர்கள். அவர்களாலே பெருமானின் தன்மையை அறிய முடியவில்லை என்றால் வேறு எவரால் பெருமானின் தன்மையை புரிந்து கொள்ள முடியும்? அளப்பொண்ணாதவன் என்று அப்பர் பெருமான் பல பதிகங்களில் குறிப்பிடுகின்றார். இன்ன தன்மை என்று அறிவொண்ணா எம்மான் என்று சுந்தரரும் குறிப்பிடுகின்றார். அதே செய்தியைத்தான் பெருமானின் தன்மையை நாம் எவராலும் புரிந்து கொள்ள முடியாது. அவன் அருள் கைகூடினால் மட்டுமே அவனது தன்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும் என்பதை திருஞான சம்பந்தர் இந்த பாடலில் உணர்த்துகின்றார். அவனது அருள் கைகூடிய காரணத்தினால் அருளாளர்கள் பலரும், நால்வர் பெருமானார்கள் உட்பட பலரும் பெருமானது தன்மையை மிகவும் அழகாக தேவார திருவாசக பாடல்களில் வடித்துள்ளார்கள். அவ்வாறு அவர்கள் வடித்துள்ள பாடல்களை கேட்பதன் மூலம், பாடல்களின் பொருளை புரிந்து கொள்வதன் மூலம், அந்த பாடல்களை இசைத்து பாடுவதன் மூலம் நாமும் அந்த பெருமானின் தன்மைகளை அறிந்து கொள்ளலாம் என்பதுதான் இந்த தேவார பாடல்கள் நமக்கு கொடுக்கும் செய்தி. பரசு பாணியர் பாடல் வீணையர் பட்டினத்துறை பல்லவனீச்சுரத்து அரசு பேணி நின்றார் இவர் தன்மை அறிவார் யார் என்பது பாடல். இந்த பாடலின் பொழிப்புரை.
தாருகவனத்து முனிவர்கள் தன் மீது ஏவிய பரசு எனப்படும் மழுப்படையை செயலறச் செய்து அந்த ஆயுதத்தை தனது கையினில் மிகவும் லாவகமாக ஏந்தி காட்சி தரும் பெருமான் வீணை எனப்படும் இசைக்கருவியினை இசைத்து அந்த வீணை நாதத்திலிருந்து உலகத்தின் தோற்றத்திற்கு வழிவகுத்தவராக விளங்குகின்றார். இவ்வாறு ஒரு கையில் மழுப்படையை ஏந்தியவராக விளங்கும் பெருமான் மற்றொரு கையில் வீணை எனப்படும் மிகவும் நளினமாக கையாள வேண்டிய இசைக்கருவியினை ஏந்தியவராகவும் அவர் இந்த காவிரி பூம்பட்டினம் என்று அழைக்கப்படும் இந்த தலத்தில் உள்ள பல்லவனீச்சரம் என்ற திருக்கோயிலில் வீற்றிருந்த வண்ணம் உலகினை அரசாட்சி புரிந்து அனைத்து உயிர்களையும் பேணி பாதுகாக்கின்றார். இத்தகைய பெருமானின் தன்மைகளை எவரால் அறிந்து கொள்ள முடியும் என்பதே இந்த பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் இரண்டாவது பாடல். பட்ட நெற்றியர் நட்டம் ஆடுவர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து இட்டமாயிருப்பார் இவர் தன்மை அறிவாரா. பட்ட நெற்றியர் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். நெற்றியில் பட்டம் தரித்தவர் என்று பொருள். நெற்றியில் பட்டம் தரித்துள்ளான் என்றால் என்ன பொருள்? அவன் தனது தன்மையை அனைவருக்கும் வெளிப்படுத்துவது போன்று பட்டத்தை தாங்கியுள்ளான் என்று நாம் சொல்கின்றோம். பட்டம் பெற்றவன் என்றால் என்ன? மிகுந்த கல்வி கேள்விகளில் சிறந்தவன் என்பதை உணர்த்தும் முகமாக ஒரு கல்லூரியில் படித்து ஒரு பட்டம் பெற்றவன், இளங்கலை அல்லது முதுகலை ஏதோ ஒன்று பட்டம் பெற்றவனாக விளங்குபவனை நாம் டிகிரி ஹோல்டர் என்று சொல்கின்றோம் அல்லவா? அவ்வாறு சொல்வதை போன்று பெருமானை இங்கே பட்ட நெற்றியர் என்று குறிப்பிடுகின்றார். அனைத்தும் அறிந்தவராக இருப்பவர் பெருமான். இயல்பாகவே அனைத்தையும் அறிந்து கொள்ளும் ஆற்றல் உடையவர் பெருமான். அவரது 8 முக்கியமான குணங்களில் இந்த குணம் ஒன்று. பட்டம் தரித்தவன் என்று ஒருவனை குறிப்பிடுவதன் மூலம் அவன் அனைத்தையும் அறிந்தவன் என்று சொல்வது போன்று பட்ட நெற்றியர் என்று இங்கே பெருமானை குறிப்பிடுவதன் மூலம் திருஞான சம்பந்த பெருமானார் அனைத்தையும் இயல்பாகவே அறிந்தவராக சிவபெருமான் இருக்கும் தன்மையை அவர் குறிப்பிடுகின்றார். பட்ட நெற்றியர் என்பதற்கு சிறந்த போர் வீரன் எனப்படும் சிறப்பினை தாங்கியவர் பெருமான் என்றும் விளக்கம் அளிக்கப்படுகின்றது.
எது எவ்வாறாயினும் பெருமான் தனது தன்மைகளை தானே சொல்ல வேண்டிய அவசியம் இன்றி அனைவரும் அவனது தன்மைகளை உணர்ந்தவர்களாக உலகத்தில் விளங்குகின்றனர். இந்த பதிகத்தின் முதல் பாடலிலேயே நாம் பார்த்தோம் அல்லவா, பரசு பாணியர் என்ற தொடரின் மூலம் அவனது வீரச் செயல் ஆற்றல் உணர்த்தப்படுகின்றது. பாடல் வீணையர் என்ற சொல்லின் மூலம் உயிர்களுடன் பிணைந்துள்ள வினைகளை களைவதற்காக அந்த உயிர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கும் பொருட்டு உலகத்தை தோற்றுவிக்கும் கருணை செயல் குறிப்பிடப்படுகின்றது. இவ்வாறு கருணையும் ஆற்றலும் ஒழுங்கே வாய்ந்தவராக பெருமான் விளங்கும் தன்மைதான் அவரது தனித்தன்மை. அதுதான் இங்கே பட்ட நெற்றியர் என்று சொல்லப்படுகின்றது. பட்ட நெற்றியர் நட்டம் ஆடுவர். அவனது சிவபெருமானது நடனத்தை தவிர வேறு ஏதேனும் எந்த உருவமாவது அவன் புரியும் செயல்களை நமக்கு உணர்த்துகின்றதா என்றால் இல்லவே இல்லை. அவன் நடனம்தான் பஞ்ச கிருத்தியங்கள் என்று சொல்கின்றார்களே, 5 முக்கியமான தொழில்களை பெருமான் செய்கின்றான் அல்லவா, அந்த தொழில்கள் செய்யும் தன்மையை நமக்கு உணர்த்துகின்றது. அதைவிட வேறு என்ன பட்டம் வேண்டும் அவனது தன்மையை நாம் புரிந்து கொள்வதற்கு? சிவபெருமானின் நடனம் எவ்வாறெல்லாம் அவன் செய்யும் செயல்களை உணர்த்துகின்றது என்பதை நாம் அறிவோம். அபயமளிக்கும் கை, அவன் கையில் வைத்திருக்கும் துடி எனப்படும் இசைக்கருவியிலிருந்து எழும் நாதம் படைப்புத் தொழிலை உணர்த்துகின்றது. அபயமளிக்கும் கை அவன் அனைத்து உயிர்களுக்கும் அடைக்கலம் கொடுத்து காப்பாற்றும் தன்மையை உணர்த்துகின்றது. அவனது தனது திருக்கையில் எழுந்திருக்கும் நெருப்புச் சுடர் அவன் அழிக்கும் தொழிலை புரிவதை உணர்த்துகின்றது. தூக்கிய திருவடி அவன் அருள் புரிகின்ற தன்மையை நமக்கு உணர்த்துகின்றது. முயலகனை அழுத்தியிருக்கும் திருவடி அவன் மறைக்கும் தொழிலை புரிவதை நமக்கு உணர்த்துகின்றது. இவ்வாறு பெருமான் புரிகின்ற 5 செயல்களையும் உணர்த்துவதாக பெருமானின் திருநடனம் அமைந்துள்ளது. அந்த திருநடனத்தை காண்போர் அனைவருக்கும் அவன் புரியும் 5 செயல்களும் நினைவுக்கு வரும். இந்த 5 செயல்களையும் இடைவிடாது தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும் இறைவனை விட உயர்ந்த தன்மை உடையவர் வேறு எவர்? அதனால்தான் அவனை மிகவும் அழகாக மிகவும் பொருத்தமாக பட்ட நெற்றியர் என்று குறிப்பிடுகின்றார். பட்ட நெற்றியர் நட்டம் ஆடுவர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து இட்டமாயிருப்பார் இவர் தன்மை அறிவார் யார்?
பெருமானை எவரும் தாங்கள் நினைத்த வண்ணம் ஆட்டுவிக்க முடியாது. அவன் ஆட்டுவித்தால் நாம் அனைவரும் ஆடுகின்றோமே தவிர அவனை ஆட்டுவித்து அவனை ஒரு செயலில் செய்யுமாறு நாம் எவரும் வற்புறுத்த முடியாது. பக்தி வலையில் படுவோன் காண்க என்று குறிப்பிட்டாலும் அடியார்களின் பக்திக்கு கட்டுப்பட்டு பல காரியங்களை பெருமான் செய்கின்றான் என்றால் அதுவும் அவனது விருப்பப்படியே அவன் செய்கின்றான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இட்டமா இருப்பார் என்ற தொடரின் மூலம் தானே அனைத்து செயல்களையும் சுயமாக செய்ய வல்லவன். எவருடைய தூண்டுதலும் எவரது கட்டளையும் தேவைப்படாமல் அனைத்து செயல்களையும் புரிபவன் பெருமான் என்பதை இங்கே திருஞானசம்பந்தர் உணர்த்துகின்றார். பட்ட நெற்றியர் நட்டம் ஆடுவர் பட்டினத்துறை பல்லவனீச்சுரத்து இட்டமாயிருப்பார் இவர் தன்மை அறிவார் யார். அனைத்தும் அறிந்தவனாக, அனைத்து ஆற்றலும் உடையவனாக, தொடர்ந்து ஐந்து தொழில்களையும் புரிபவனாக, இடைவிடாமல் நடனமாடிக் கொண்டிருப்பவனாக இருக்கும் பெருமான் பட்டினம் என்று அழைக்கப்படும் காவிரி பூப்பட்டினம் தலத்தில் உள்ள பல்லவனீச்சரம் என்ற திருக்கோயிலில் உரைகின்றான். அவன் தனது விருப்பப்படி அவன் பல செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றான். இவ்வாறு இருக்கும் பெருமானின் தன்மையை முழுவதுமாக புரிந்து கொண்டவர் எவர் உள்ளார் இந்த உலகத்தில்? எவரும் இல்லை என்பதே விடை. அதுதான் இந்த பதிகத்தின் இரண்டாவது பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் முதல் இரண்டு பாடல்களை சிந்தித்த நாம் அடுத்து வரும் பதிவுகளில் இந்த பதிகத்தின் எஞ்சிய பாடல்களை சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.